ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமா வயலில் வந்துட்டு JCB மூலமாக பைப் அடிக்கிறாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். வந்துட்டாங்க, நோண்டிகிட்டு இருக்காங்க, பாதி நோண்டிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். மாமாவும் சித்தப்பாவும் வயலில் இருக்காங்க. சித்தப்பா அங்கே நின்றுட்டுருக்காரு, மாமா இந்த சைடு நின்றுட்டுருக்காரு. கொஞ்சம் தூரத்துக்கு போட்டு ஒட்டியாச்சு. இன்னும் அந்த அந்த தென்னை மரம் வரைக்கும் இருக்குது. பைப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் வாங்க போயிட்டாங்க. மாமாவும் சித்தப்பாவும் இப்போ தான் அந்த அளவு எடுத்து அந்த பைப்பெலாம் அறுத்து அந்த கப்ளிஞ்சு அந்த கேட்டு வால்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வயலுக்கும் கேட்டு வால் வச்சு அந்த மாரி செட் பண்ணுறோம்.
நேரம்
இப்போ இந்த இந்த டேர்னிங்கில் ஒரு கேட்டு வால் வச்சு இந்த வயலுக்கு வந்து தண்ணி பாயிற மாரி இப்போ ரெண்டாவது பைப்பு ஒட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக இப்போ நோண்டிட்டாங்க. பைப் ஓட்டுற வேலை மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா பைப்பு வந்துட்டு ஒரு எண்டில் லைட்டாக இதை ஏன் அடிக்கிறோன்னா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளார போணுதுனாக்கா நல்லா க்ரிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஃப்ளாட்டாக ஒரு கல் எடுத்து வச்சு அப்படியே சித்தப்பா அடிக்கிறாரு. அந்த பைப் ஓட்டியாச்சு. அடுத்த பைப்பு வந்துட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இப்போ பைப்பெல்லாம் ஒட்டியாச்சு. மாமா என்ன பண்ணுறாருன்னா, ஜேசிபி மண் வந்து JCB மூலமாக மண் தள்ளணுமா அந்த பைப்பை வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்துட்டு நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு மண் கொஞ்சம் அந்த பைப்பு மூடுற அளவுக்கு தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து JCB விட்டு மண் தள்ளணுமா நம்மளுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து திரும்ப டேமேஜ் ஆயிடுச்சுனாக்கா நம்ம திரும்ப நோண்ட முடியாது. அதனால் வந்து ஃபுல் ஃபுல் ஏரியாவை வந்து நம்ம வந்து அந்த பைப்பு மூடுற அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு மூடிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து JCB போட்டு அந்த மண்ணை நல்லா மூடிட்டு அதுக்கப்புறமா நம்ம பயிர் பண்ண பண்ண தான் அது வந்துட்டு சரிசமமாகும்.
அந்த ரெண்டு பைப் பத்தலை. அது
அந்த மாதிரி கொஞ்சம் மூடாக தான் இருக்கும்.
அதுதான் அழுத்து இது பண்ணால் அது இதாகலையே.
இந்த நானும் அங்கே பண்ணிக்கிட்டுருக்கேன்.
சரி வருதா?
ஓரளவுக்கு பண்ணியாச்சு.
ஆ ஓகே.
நான் நான் கொஞ்ச நேரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கி பண்ணிகிட்ருந்தேன்.
அதை அழுத்தினா வரலையே. ஓடுதுந்தா ஓடுதே இப்போ ஓடிட்டுருக்கு.
பைப்பு ஓரளவுக்கு மூடிட்டு அதுக்கப்புறமா தான் JCB விட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக மண்ணை மூடிடணும். இந்த இந்த கப்ளிஞ்சி இந்த பெண்டு வச்சுருக்கிற இடத்துலலாம் வந்து ஜேசிபி போட முடியாது.
இது தள்ளி விட்டுலாம், இங்க வா. ஆ, தள்ளி விட்டு இங்க வந்து வா.
அதனால வந்து நாம் தான் மம்முட்டியால் மண் தெளிக்கணும்.
ஆ.
ஏன்னா அது தள்ளும் போது ஏதாவது டேமேஜ் ஆச்சுனாக்கா அது திரும்ப நம்ம வந்து நோண்டி அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதனால் வந்து அது வந்து தவிர்க்கலாம்.
போடு போடு, இல்லை தள்ளு தள்ளு, அதை தள்ளி விட்டு போட்டாங்க இதை.
நம்ம இப்போ இதை மட்டும் மூடிட்டு அதுக்கப்புறமா ஜேசிபி வந்துட்டு தள்ளி வேலையை முடிக்கணும். அப்படியுமே பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு பைப்பு இல்லை, அதை கொஞ்சம் விட்டுட்டு அடுத்த நாள் தான் போய் நாங்கள் வந்து சரி பண்ணோம். அன்றைய பொழுதே போச்சு. ஏன்னா இந்த பைப்பு போட்டாக்கா ஏன் நல்லதுன்னா, இங்கே இப்போ கிணறு அங்கே இருக்குன்னா அங்கே அந்த ஜேசிபி கிட்ட கிணறு இருக்குதுன்னா நம்ம வந்துட்டு பைப்பு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வயல் தாண்டி போகும். அதனால் அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயிர் சோளப்பயிர், சோளம், மக்காச்சோளம் இந்தமாரி பெரிய பெரிய பயிர் போட்டோம்னா நம்ம உள்ளார இறங்கி அதை வந்து தண்ணி கட்ட முடியல. இப்போ அந்தந்த வயலுக்கும் அந்தந்த வரப்பில் ஒரு கேட்டு வால் வச்சிட்டோமா அந்தந்த வயலுக்கும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பைப்பில் ஒரு நாலு பைப்பில் போட்டு தண்ணி கட்டிடலாம். இப்போ இந்தமாரி பைப்பு போ பதிக்காத இருந்தோமாக்கா ரொம்ப சிரமமாக இருந்துச்சு இவ்வளோ வருஷமாக. ஆனால் இனிமேல் அந்த தொல்லை இருக்காது. ஏன்னா பைப்பு போட்டுட்டோம். பைப்பு போட்டதுக்கப்புறமா இனிமேல் நம்ம வந்து தண்ணி வயலுக்கு பாய்ச்சறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா அதெல்லாம் மூடிட்டு வந்துட்டார் ஓரளவுக்கு. இப்போ எல்லாம் மூடியாச்சு.